என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரசம் தான் செய்ய போகிறோம். ரசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, கருவேப்பிலை, ஸோ கருவேப்பிலையோட குச்சி, கொத்தமல்லியோட தண்டு, கொத்தமல்லி, ஒரு தக்காளி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், சீரகம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மிளகு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், ஒரு பச்சை மிளகாய், பூண்டு. இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். நான் ஒரு ஓரமாக வர புளியை கரைச்சி வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். ஸோ ஒரே ஒரு லெமன் சைஸ் புளி தான் நம்ம கரைச்சி ஊற வச்சு வச்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம் இதை. ஸோ அரைச்சாச்சு எல்லாத்தையுமே. கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பே பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். குறை குறைன்னு தான் அரைச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி அனல் கம்மியாக வச்சுட்டு பண்ணுங்கள். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன கொதி வரட்டும். இதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். உங்களுக்கு தே புளியை கரைச்சி வச்சுருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ரசம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி மேலே ஒரு முட்டை கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி இந்த மாதிரி கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்மளுடைய ஹெல்த்தியான நம்ம ஜுரத்துக்கு ஏற்ற ரசம், அதாவது நம்ம ஃபீவர் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ரசத்தை செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பாக கூட குடிக்கலாம், ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட்
டேஸ்ட்டாக எலுமிச்சை பழம் வச்சு தான் ரசம் செய்ய போகிறோம். லெமன் ரசம் தான். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, மூணுத்தையுமே சமமாக எடுத்துருக்கோம். எடுத்துகிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு மூணுத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதில் நம்ம ஒரு முழு பூண்டை உரிச்சு போட்டிருக்கோம். அதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து தனியாக ஓரமாக வச்சுடுங்க. ஒரு ரெண்டு பழுத்த பழம் எடுத்துக்கலாம், தக்காளி. ஸோ அதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப் உப்பு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, தென் கருவேப்பிலோட குச்சி மாதிரி இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி கொடுத்துருங்க. நம்ம கையால் நம்ம அழுத்தி நல்லா கரைச்சி கொடுத்துருங்க. அரைக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி கரைச்சிட்டு செய்யும்போது இது ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கல சீரகம், மிளகு, துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் பூண்டு எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க ஓரமாக. அளவாக தண்ணி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நாலு பேர்த்துக்கு தான் வச்சுருக்கேன் ரசம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனியாக ஓரமாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஸோ அனல் கம்மியாக வச்சுட்டு செய்யுங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா கலாரி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ நம்ம தனியாக கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த ரசத்துக்காக வேண்டி ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பாருங்கள். ஸோ கொஞ்சமாக ஒரு மாதிரி முட்டை கொதின்னு சொல்லுவாங்க, லைட்டாக ரொம்ப கொதிக்காமல் ஒரு மாதிரி மேலே நுரைச்ச மாதிரி வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சமயத்தில் நம்ம கேஸ் ஆன் பண்ணிடலாம். நம்மளுடைய ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே ஒரு லெமன் எடுத்து வச்சிருக்கேன். மீடியம் சைஸ் லெமன் தான் எடுத்திருக்கேன். ஒரு லெமனை பிழிஞ்சிக்கலாம். நீங்கள் பெரிய லெமன் ஆஃப் லெமன் பிழிஞ்சால் போதும். ஆஃப் பண்ணி தான் லெமன் யூஸ் பண்ணணும். இந்த ரசம் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு சீக்கிரமாக காலி ஆகிடும். இது வித்தியாசமான ஹெல்த்தியான ரசம் தான் இது. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த ரசத்தை செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் போடுங்க.
குடம்புளி ரசம், கேரளா புளின்னு சொல்லுவாங்க இதை. கேரளாவில் இந்த புளி தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் புளி. கேரளாவில் இதில் தான் மீன் குழம்பு வைப்பாங்க, எல்லாமே இதில் தான் செய்வாங்க. இது கேரளா புளின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் குடம்புளி. தேவையான பொருட்கள்: குடம்புளி ஒரு மூணு வச்சுருக்கேன் நான், ஊற வச்சு வச்சுருக்கேன். பூண்டு ஒரு முழு பூண்டு தோலை உரிக்காமல் வச்சுருக்கேன். கொத்தமல்லி தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு, இரண்டு தக்காளி நான் பெருசாகவே நறுக்கி வச்சுருக்கேன். மிளகு ஒன்றரை டீஸ்பூன், சீரகம் ஒன்றரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன், கடுகு சீரகம். நான் கருவேப்பிலோட குச்சி எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி, பச்சை மிளகாய் ஒன்று, தண்ணி தேவையான அளவு. நான் கொடுவா புளி சொன்னல, அது இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் புளி. நல்லா காஞ்சிருக்கு புளி. இந்த புளியை தான் நான் ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி மூணு போட்டால் போதும் உங்களுக்கு ரசத்துக்கு. பத்து பேர்கிட்ட சாப்பிட்லாம் ரசம் வச்சு நம்ம. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். ஃபஸ்ட்டு எனக்கு செய்யும் போது எனக்கே பிடிக்கல, அதுக்கப்புறம் பார்த்தா செய்ய செய்ய ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த ரசம். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த புளி கடிச்சா கண்டிப்பாக செய்யுங்க ரசம். கொடுபுளி ரசம், குடம்புளி ரசம் சொல்லுவாங்க இது. இதை ஊற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும் இந்த புளி. இப்போ நம்ம என்னென்ன போட்டு அரைச்சிக்கலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். சீரகம், மிளகு, மிளகு சீரகம் போட்டு ஃபஸ்ட்டு குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதில் நம்ம கருவேப்பிலை குச்சி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் பாதி போட்டுக்கலாம், பாதி பச்சை மிளகாய் அரைக்கிறதுக்கு. அண்ட் பூண்டு போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம். இதுலேயே மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி காம்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு அரை அரைச்சிடலாம், ஒரே ஒரு சுற்று. இது இந்த மாதிரி இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். நான் அரைச்சிட்டேன். எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். நான் கேஸ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கிறேன். பாத்திரம் கொஞ்சம் காயட்டும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. கடுகு சீரகம் போட்டுக்கலாம்.
கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. கறிவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் அண்ட் அரைச்ச விழுது போட்டுக்கலாம். இது நல்லா கலரி விட்டுக்குங்க. ரொம்ப வதக்காதீங்க, லைட்டாக வதக்குங்க. இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இந்த குடம்புளி சொன்னல, குடம்புளி, இந்த புளி வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெயிட் குறையும், சுகரை கண்ட்ரோலாக வைக்கும், இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். இந்த புளி ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதே போல் இந்த புளியை நான் ஊற வச்சிருக்கேன்ல, ஸோ இந்த புளியை வந்து நம்ம புழிய வேண்டாம். இந்த புளியை வந்து நம்ம புழிய வேண்டாம், அப்படியே தான் கொட்ட போகிறோம் நம்ம. இதை அப்படியே ஊற வச்சு ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ரசம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை போட போகிறோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய அந்த காலத்துல எல்லாம் இந்த புளி தான் யூஸ் பண்ணுவாங்களாம். நிறைய மருத்துவ குணம் இருக்குது இதில், இந்த ரசத்தில். டெய்லி ஒரு டம்ளர் இந்த குடம்புளி ரசம் குடித்தா நம்ம வயிறு கண்டிப்பாக நம்மளோட வயிறு ரொம்ப குறைஞ்சிடும். ஹெல்த்தியாகவும் இருக்கும் நம்ம உடம்புக்கு. ரொம்ப ரொம்ப நல்லது இந்த புளி. ஸோ இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸோ இந்த கோவிட் நைன்டீன் பீரியடில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் உங்களுக்கு கிடைச்ச இந்த புளி. இன்கேஸ் இந்த புளி இந்த புளி உங்களுக்கு கிடைக்கல, ஓகே, நார்மலாக இதே மாதிரி வச்சு பாருங்கள். சாதா புளி ரசம்னு எல்லாருமே செய்வாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஊற வச்சிருக்க புளியை போட்டுறேன். இதில் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலரி விட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு கலரி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுருங்க. இப்போ உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இந்த பதத்தில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை மேலே போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் மேலே போட்டுக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் அந்த மாதிரி வைங்க. ஒரு மாதிரி முட்டை பொங்கு வரும்ல, அந்த பதத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணுறீங்க. யூஸ்வலாக நம்ம செய்வோம்ல ரசம், ஸோ அந்த பதத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க.
ரொம்பவும் டேஸ்ட்டாக தக்காளி வச்சு தான் ரசம் செய்ய போகிறோம். ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும் இந்த ரசம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த தக்காளி எடுத்துக்கலாம். நான் மீடியம் சைஸில் தான் ஒரு நாலஞ்சு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் நான் எடுத்துருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த மாதிரி தக்காளி இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தக்காளியை நல்லா கரைச்சிக்கலாம், கைவிடாமல் அழுத்தி நல்லா கரைச்சிடுங்க. கொஞ்சம் தண்ணி போட்டு கூட கரைங்க, அப்போ சீக்கிரமாக நல்லா கரைய ஆரம்பிக்கும், நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தக்காளியெல்லாம் நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து கரைச்சி தனியாக வச்சிடணும். ஸோ பாருங்கள், நான் இந்த மாதிரி எல்லா தக்காளியுமே கரைச்சிட்டேன். ஸோ ரொம்ப ஈஸி இந்த ரசம் செய்கிறது. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து போடுங்க. அப்படியே கையை வச்சு ஒரு கலக்கு கலக்குங்க. அவ்வளோதான். இதை எடுத்து ஓரமாக அப்படியே வச்சுடுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், நம்ம அரைச்சிடலாம். நல்லா ஒரு கொர கொரன்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை காம்போட தூக்கி இலையோட தூக்கி அந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வச்சுட்டு பூண்டை கொஞ்சம் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தியா இந்த தண்ணியை, அதில் இந்த அரைச்ச பூண்டு மிளகு சீரகம் கருவேப்பிலை எல்லாத்தையும் கொட்டி நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இது தாளிக்கிறதுக்கு வந்து நான் விவசாய செக்கு மரச்செக்கு நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சிடலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி கொஞ்சம் சீரகத்தை போட்டு பொரிச்சு அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தியா அந்த தக்காளி தக்காளி தண்ணி அதை தூக்கி ஊற்றி நல்லா ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு பாருங்கள். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி தக்காளி ரசம் செய்யும்போது. அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு பச்சை கருவேப்பிலை கொத்தமல்லி ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம இந்த மாதிரி ரசம் செஞ்சு வைக்கும்போது. ஸோ அவ்வளோதான். அனல் கம்மியாக வச்சுட்டு அப்படியே நம்ம ரசத்தை நல்லா முட்டை கொதி வரணும். சைடில் பாருங்கள் இந்த மாதிரி பொங்கி வரணும். அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் நம்மளுடைய ரசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொதி வந்து ரசத்தை ஆஃப் பண்ணிவிடுங்க இமீடியட்டாக. ஓகேங்க, எனக்கு ரொம்ப ரசம் கொதிச்சிச்சு, இப்போ நான் என்ன பண்ணணும்னு ஒரு ஐடியா வரும். நீங்கள் என்ன பண்ணலான்னா ரொம்ப கொதிச்சுன்னா ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க அந்த ரசத்தில், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த ரசம். இந்த குறிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான சுவையான நம்மளுடைய தக்காளி ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா ரசம் சுட சுட சாதம் போட்டு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் இட்லி தோசையோடு கூட சாப்பிட்லாம். யாராவது அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டான சுவையான நம்மளோட தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு.
இது ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக பன்னீர் திராட்சை தான் ஒரு ரசம் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், புதுமையாகவும் இருக்கும். பன்னீர் திராட்சையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த பன்னீர் திராட்சை எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி செய்யுங்க. மோர் இம்யூனிட்டி பூஸ்டர். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி தேவையான அளவு, பெருங்காயத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கோம். கருவேப்பிலை தேவையான அளவு, கருவேப்பிலை குச்சியும் சேர்த்து வச்சுருக்கோம். உப்பு தேவையான அளவு. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, மிளகு, சீரகம் மூணுமே சமமாக எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கோம். ரெண்டு தக்காளியை நல்லா கையில் வச்சு நம்ம கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கரைச்சிடலாம். தக்காளியை கொஞ்சம் தண்ணி போட்டு கரைக்கும் போது ஈஸியாக இருக்கும் கரைக்கிறதுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த தக்காளியை நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி கரைச்சிடலாம். அதுக்கப்புறம் திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் திராட்சையும் சேர்த்து கரைச்சிடலாம். கரைச்சி ஒன்றும் பாதியமாக இருந்தாலும் பரவாயில்ல, தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சாச்சு. அதே மிக்சி ஜாரில் பூண்டு, மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை குச்சியோடு சேர்த்து போடலாம். சேர்த்து நம்ம கொர கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ அரைச்ச விழுதை நம்ம ஏற்கனவே தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் திராட்சையும் ஒன்றும் பாதியமாக இருக்கும், அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு ஸோ போட்டாச்சு. இப்போ நம்ம தக்காளியும் திராட்சையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நம்ம கொரகொரன்னு ரொம்ப அரைக்காமல் கொரகொரன்னு அரைச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்திருக்கேன் நான் தக்காளி, இந்த கிரேப்ஸு, பன்னீர் திராட்சை. ஸோ கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஊற வச்ச புளியும் ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் நம்ம இந்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. அரைச்ச விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ரசத்தில் ஆட் பண்ணியாச்சு. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த மாதிரி அப்படியே போடுறோம். முழுமையாக கொஞ்சமாக உடச்சி போடுறோம். ஸோ எல்லாத்தையும் நல்லா கரைச்சிட்டு கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நார்மல் ஆயில் தான் ஊற்றுறோம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். அனல் கம்மியாக வச்சுட்டு செய்யுங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். கொஞ்சமாக சும்மா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அப்படியே அனல் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் வேண்டி ஒரு குறிப்பு தான் இது. இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்துக்காக எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் பன்னீர் திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு பன்னீர் திராட்சை அப்படியே முழுமையாக போட்டுக்கலாம் இதில். அவ்வளோதான். அனல் கம்மியாக வச்சுட்டு கொதிக்க விடுங்க. ரொம்ப கொதிக்க வேண்டாம். இந்த மாதிரி முட்டை நோற மாதிரி வந்துச்சு பாருங்கள். இது அவ்வளோதான், நம்மளுடைய ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நம்மளுடைய பன்னீர் திராட்சை வச்சு தான் ரசம். இந்த மாதிரி நிறைய ரசம் நம்ம வீடியோவில் இருக்குது நம்ம சேனலில். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த ரசத்தில். இது சூப்பு மாதிரி கூட வச்சு கொடுக்கலாம். வித்தியாசமான ஒரு ரசம் தான். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் ஹானாஸ் கிச்சன் தமிழ். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.